தொழுகையிலே அமைத்து விட்டுத்தான் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அப்ப தொழுகையிலே அபூபக்கர் நாயகத்தை நாம் நினைவு கூற வேண்டும். அதுதான் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லக்கூடிய நேரத்திலே Aboobakar Shitheek (rali) தஆலா அன்ஹு அவர்களுடைய சிந்தனை தான் அங்கு நமக்கு வர வேண்டும். இவன் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிந்தனையே வரக்கூடாதுன்னு சொல்றானே. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? தன்னுடைய தொழுகையிலே தன்னுடைய ஹபீபாக நேசராக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலாவுடைய நேசத்தையும் பாசத்தையும் பெயரையும் கூட அங்கே விட்டு சென்றிருக்கிறார்கள். இப்ப சமி அல்லாஹு லிமன் ஹமீதான்னு ஒருத்தன் சொன்னால் அங்கே அபூபக்கர் நாயகம் தன்னுடைய வரலாறு வரலாறுடைய பின்னணி அங்கே இருந்து கொண்டிருக்கிறது. இந்த சமி அல்லாஹு லிமன் ஹமீதா வருவதற்குரிய காரணம் Aboobakar Shitheek (rali) தஆலா அன்ஹு எந்த நேரத்திலேயும் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய அந்த தொழுகையிலே ஜமாஅத்திலே பங்கு பெற்றுவது அவருடைய வழக்கம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ருக்குவிலிருந்து எழுந்தும் போதும் அல்லாஹு அக்பர் என்று சொல்லிதான் எழுந்து கொண்டிருந்தார்கள். அது எல்லா இடத்திலையும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் கூடிய இரவனையும் ஒரு சுஜூத் எல்லாம் செய்கிறோம். அதே போல ஆரம்பத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலிருந்து எழுந்திருக்கக்கூடிய நேரத்திலேயும் அந்த இடத்திலேயும் அல்லாஹு அக்பர் என்று தான் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். ஆனால் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஒரு நாள் அசர் தொழுகையிலே பிந்தி வருகிறார்கள். ஏதோ ஒரு அலுவலாக போகிவிட்டு வரக்கூடிய நேரத்திலே அவர்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தொழுகையிலே பங்கு பெற்ற வேண்டுமே, சேர வேண்டுமே என்ற ஆவலோடு அவர்கள் வந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ருக்குவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க வேகமா வந்து நாம் இந்த தொழுகையிலே பங்கு பெற்ற வேண்டுமே, இந்த ருக்குவை நாம் பெற்றுக்கொள்ள வேண்டுமே என்று மேலாசையிலே ஓடி வந்து அங்கே தக்பீர் கட்டி அவர்கள் ருக்குவிலே போன பிறகு நினைக்கிறார்கள், அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே, நமக்கு இந்த ஒரு ரக்காத்து நமக்கு கிடைத்து விட்டது என்று சந்தோஷமாக அங்கே மௌனமாக வாய்க்குள்ளே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னார்கள். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதல் வரிசையிலே இமாமாக இருக்கக்கூடியவர்கள் எழுந்திருக்கக்கூடிய நேரத்தில் என்ன சொல்கிறார்கள்? சமி அல்லாஹு லிமன் ஹமீதா, யார் அல்லாஹுவை புகழ்ந்தாரோ அந்த புகழை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டான். அவன் அல்லாஹ்வை புகழ்ந்தது யார்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா. அவர்களுடைய அந்த புகழை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எழுந்திருக்கிறார்கள். அப்ப அன்றையில இருந்து இப்ப ருக்கூல இருந்து எழும்பும் போதெல்லாம் எப்படி சொல்வார்கள்? சமி அல்லாஹு லிமன் ஹமிதா, அல்லாஹ்வை யார் புகழ்கிறானோ அவருடைய புகழை எல்லாம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொண்டான் ஏற்றுக்கொண்டான் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அதை இங்கே பாருங்கள், நபிகள் நாயகம் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த சமி அல்லாஹு லிமன் ஹமிதாவுடைய பின்னணியிலே யார் இருந்து கொண்டிருக்கிறார்கள்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இருக்கிறார். அப்போ ஒருவன் சமி அல்லாஹு லிமன் ஹமீதா என்று சொல்லும்போது இந்த அபூபக்கர் நாயகம் ஸல்லல்லாஹு ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த நினைப்பு வருவது மிகவும் சாலச் சிறந்ததாக இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தான் விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப உலகத்திலே என்னை நினைவு கூறும் இடமெல்லாம் அந்த என்னுடைய ஹபீபாக இருக்கக்கூடிய அந்த அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் நேசிக்க வேண்டும், உகக்க வேண்டும் என்று அவர்கள் அந்த தொழுகையிலேயே கூட விட்டு சென்றிருக்கிறார்கள். அப்ப அபூபக்கர் நாயகருடைய நினைப்பு வரணுமா வர வேண்டாமா? அந்த இடத்திலே வர வேண்டும். அத்தோடு இந்த சரித்திரத்திலே பல தத்துவங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதல் சஃபில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அபூபக்கர் நாயகம் அவர்கள் பிந்திய சஃபிலே அவர்கள் வாய்க்கு உள்ளே அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்கிறார்கள். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் என்று வாய்க்குள்ள சொன்ன சொல்லை நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்கிறார்கள். அப்ப பின்னாலே நடக்கக்கூடிய சம்பவத்தை எப்படி பார்க்கிறார்கள்? தத்துரூபமாக பார்க்கிறார்கள். அப்ப மனசிலே ஓடக்கூடிய அந்த சிந்தனையையும் கூட நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள். அதனால் நான் உங்களுக்கு முன்னாலே எப்படி உங்களை எல்லாம் பார்க்குகிறேனோ அதே போல நான் பின்னால் உள்ளவர்களையும் நேருக்கு நேராக நான் பார்ப்பேன். நீங்கள் எனக்கு வழிவிட்டு வாருங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள். அவ முன்னாலே நடப்பதை நாம் எப்படி பார்க்கிறோமோ அதே மாதிரி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாலே நடக்கக்கூடியதையும் பார்ப்பார்கள். இப்ப பின்னாலே என்ன நடக்கிறது என்பதை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்க்கக்கூடிய ஆற்றலை உள்ளவர்கள். அதே போல ஒவ்வொரு மௌன்களாக இருக்கக்கூடிய உம்மத்தினர்களாக இருக்கக்கூடிய அத்தனை பேர்களுடைய நிலைமைகளையும் அவர்கள் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் அத்தனையும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிகிறார்கள் என்பதற்கு இந்த வரலாறு சான்று வந்து கொண்டிருக்கிறது. இப்படி நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களை நேசித்திருக்கிறார்கள், இவர்கள் அவர்களை நேசித்திருக்கிறார்கள். ஆகையினால்தான் அல்லாஹுக்காக வேண்டி வணங்கக்கூடிய அந்த தொழுகையிலேயும் கூட தங்களுடைய சிந்தனையையும் தங்களுடைய நினைப்பையும் தன்னுடைய ஹபீபாக இருக்கக்கூடிய அபூபக்கர் சித்தீக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய நினைப்பையும் அந்த தொழுகையிலே விட்டு சென்றிருக்கிறார்கள். நினைக்கும் போது எந்த அளவுக்கு அவர்கள் நேசமாக இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய மஹப்பத்து தான் உண்மையான மஹப்பத்தாக இருந்து கொண்டிருக்கிறது. இதே போலதான் எல்லா சஹாபா பெருமக்களும் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அளப்பரிய நேசத்தை கொண்டிருந்திருக்கிறார்கள். பிலால் ரலியல்லாஹு தஆலாவுடைய சரித்திரம் நாமெல்லாம் அந்த பாடலின் மூலமாக நாம் தெரிந்திருக்கிறோம். நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பேராசை கொண்டு தெரு தெருவாக பைத்தியரை போல அவர்கள் அலைந்து திரிந்திருக்கிறார்கள். ஷாம் நாட்டுக்கு போனார்கள். அங்கே சென்றாலும் அவர்களுக்கு மன நிம்மதி வரவில்லை. நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பிறகு மதீனாவில் அவர்கள் இருப்பதற்கு முடியவில்லை. அவருடைய அந்த பாங்கு சொல்லக்கூடிய அந்த பெரும் பாக்கியத்தையும் விட்டு விட்டு செல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த திருப்பெயரை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொன்னதற்கு பின்னாலே அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய நேரத்திலே கையால் சமிக்கை காட்டி இதோ நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதராக இருக்கிறார்கள் என்று சொல்லி அவர்கள் பாங்கு சொல்வதை வழமையாக ஆக்கிக் கொண்டார்கள். ஆனால் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வஃபாத்திற்கு பின்னாலே அந்த ஒரு நிலை இல்லாத நிலையில் அவர்கள் பைத்தியக்காரனாக மாறி ஊரெல்லாம் சென்றார்கள். ஷாம் நாட்டுக்கு போனார்கள். அங்கேயும் கூட அவர்களுக்கு மன நிம்மதி வரவில்லை. கடைசியாக மதீனாவுக்கு வருகிறார்கள். இப்படியெல்லாம் பல கோலத்திலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்து அளப்பரிய அந்த நேசத்தின் காரணத்தினாலே அவர்கள் பித்தம் பிடித்தது போல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அவர்களுடைய அந்திமமான காலத்திலேயும் கூட அவர்களுடைய மனைவி அவர்கள் அவர்களுக்கு அருகாமையிலே இருந்து கொண்டு சொல்கிறார்கள், வா ஹுசுனா, நீங்க இந்த உலகத்தை விட்டு போகிறீர்களே, எங்களுக்கு கவலையாக இருக்குகிறது என்று அவர்களுடைய மனைவி சொன்னக்கூடிய நேரத்திலேயும் கூட அடித்து பேசுகிறார்கள். வா ஃபர்ஹதா ரதன் அல்கா முஹம்மதன் வ அஸ்ஹாபஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவருடைய மனைவி பற்றி சொல்கிறார்கள், நீ கவலைப்படாதே, நான் கவலைப்படுகிறா கவலை என்று சொல்லாது, எனக்கு சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறது. நாளை நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் சந்திக்க போகிறேன், அவர்களுடைய தோழர்களை நான் சந்திக்க போகிறேன், எனக்கு இதுதான் மிக சந்தோஷமாக இருந்து கொண்டிருக்கிறது என்று அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். அப்ப நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா எவ்வளவு பெரிய நேசம் கொண்டவர்களாக இருந்திருக்கிறார்கள். அவர்கள் அந்த திருக்கலிமாவை சொன்ன காரணத்தினாலே எத்தனையோ பலன் வேதனைக்கு ஆளாக்கப்பட்டார்கள். அந்த காலகட்டத்தில் நீங்க ஈமானை விட்டு விடுங்கள் என்று சொன்ன போதும் கூட இல்லை இல்லை, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை என்று எத்தனையோ நொம்பலங்களையும் அவர்களுடைய சுடுமணலிலே ஏற்றி பாறைக்கல்லை எல்லாம் தூக்கி வைத்து அவர்களை சின்ன பின்னமாக அவர்களை அடித்தும் கூட அவர்கள் அந்த நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நேசத்திலேயே வாழ்ந்திருக்கிறார்கள். அப்ப அளப்பரிய ஒரு நேசத்தை அந்த பிலால் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பெற்றிருக்கிறார்கள். அதே போலதான் ஹுபைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் காபிர்கள் எல்லாம் அவர்களை தூக்கு மரத்திலே ஏற்றி அம்புகளை வீசி அவர்களுடைய உடலையெல்லாம் சல்லடையாக ஆக்கினார்கள். சல்லடையாக ஆக்கி ஆக்கி கடைசியிலே கேட்டார்கள், நீ இந்த நேரத்திலே அந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய மஹப்பத்தை நீ விட்டுவிடு, இதோ உனக்கு நான் எல்லாம் செய்து தருகிறோம் என்று சொன்ன போதும் கூட சொன்னார்கள், இல்லை இல்லை, என்னுடைய உயிர் போனாலும் பரவாயில்லை, என்னுடைய ஹபீபாக நேசராக இருக்கக்கூடிய அந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் நேசித்தவராகவே இந்த உலகத்தை விட்டு நான் ஷஹீதாக்கப்படுவேன், அதுதான் எனக்கு உகப்பை தவிர நீங்கள் எல்லாம் எனக்கு பெரிதில்லை என்று அவர்கள் சொன்னார்கள். கடைசியிலே அல்லாஹு சுப்ஹானஹு தஆலாவுடைய சன்னிதானத்திலே அந்த தூக்கு மரத்திலே தொங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நேரத்திலே கேட்கிறார்கள், இறைவனே இரட்சகரே, என்னுடைய ஹபீபாக இருக்கக்கூடிய அந்த நபிகள் நாயகம் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலே இருந்து கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய கடைசி சலாத்தை அவர்களுக்கு நீ எத்தி வைக்க வேண்டும், இதுதான் என்னுடைய கடைசி அபிலாஷையாக இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய திருத்தூதரே உங்களுக்கு சலாம் உண்டாவதாக என்று சொல்லி அவர்கள் இன்னுயிரையை நீத்து விடுகிறார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.